உலகம் முழுவதும் இன்னைக்கு கல்வி எப்படி இருக்கு, உலகம் முழுவதும் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு, எப்படிப்பட்ட கல்வியை படித்தால் உலகம் முழுவதும் நமது மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகம் கிடைக்கும், இதுக்கேற்ற மாதிரி மாணவர்களை தயார் பண்ணணும் அப்படின்னு கஸ்தூரி ரங்கன் தலைமையில் ஒரு கமிட்டி. டிகிரியில் அதிகம் பாஸ் பண்ணாத ஸ்டாலின், இவங்களுக்கு ஜால்ரா தட்டுற அன்பில் மகேஷ், இந்த குரூப் சொல்லுது அவங்களும் கிடக்கான் எஸ் கஸ்தூரி ரங்கன் அவன் கிடக்கான், அவனுக்கு என்ன தெரியும்? உதயநிதியும் சொல்லிட்டார், எங்கள் மாமா நல்லா படித்தார், டாக்டர் ஆகிட்டார், எனக்கு படிப்பே வரல, நான் துணை முதல்வர் ஆகிட்டேன்னு சொன்னார்.
துணை முதலமைச்சர் ஆயிட்டேன்.
அப்போ படிப்பே வராதவர் துணை முதல்வர். உனக்கு அடிப்படை தகுதி இருக்கா? ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனை ஆப்ரேட் பண்ண தெரியாது உனக்கெல்லாம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா ஏபிசிடி தெரியாது, நீ போய் எங் எந்த எங்க இந்த தமிழ் குழந்தைகள் படிப்பை தீர்மானிக்கிறியா? உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு தான் நான் கேட்குறேன். இந்த திராவிடத்தில் இருக்கிறவன் பூரா நாலாம் கிளாஸ் இருக்க தாண்டமே இல்லை, எல்லாம் நாலாம் கிளாஸ் தான். எல்லாம் திட்டம் என்ன சொன்னாரே, நாலாம் கிளாஸ் ஃபெயிலான ஃபெயிலுடான்னு திட்டுறான் அவங்கள. இன்னுமே எவனும் தொடக்கூடாதுடா, நம்ம பரீட்சை வச்சா தானே ஃபெயில் ஆவான், எல்லாம் எட்டு. இனிமே நம்மளை சொன்னா டே எட்டாம் கிளாஸ் ஃபெயில் ஆனவன் என்ன சொல்லட்டும், நாலாம் கிளாஸுங்கிறது ரொம்ப அசிங்கமாக இருக்கு. அனிதா தூக்குல தூங்குனதுக்கு நீட் எக்ஸாம் காரணம் கிடையாது. கருணாநிதி கொண்டு வந்த சமச்சீர் கல்வி ரொம்ப எளிமையான கல்வியை கொடுத்துட்டாரு அவரு. உங்க வீட்டில் மட்டும் உங்க மகளுக்கு மட்டும் சன்ஷைன் ஸ்கூல்னு சொல்லி இந்தியை கற்றுக் கொடுக்குறீங்க, அந்த சிலபஸை வச்சுக்கிறீங்க. ஆனால் நாட்டு மக்களுக்கு கொடுக்கறது மட்டும் ஒன்றும் உருப்படாததை கொடுக்குறீங்கன்னா எப்படி ஏற்றுக்குவாங்க? அதாவது ஃபாதர் ஆஃப் fake votes அப்படி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், அது வந்து கருணாநிதி.
ம்.
இந்த கள்ள ஓட்டுகளுக்கெல்லாம் வடிகால் அமைச்சு கொடுத்தவர் கருணாநிதி. இன்னைக்கு rahul gandhi சொல்றாரு, ஒரு தொகுதியில் ஒரே ஆள் ஆறு ஓட்டு வச்சிருக்காங்கிறார். கருணாநிதி ஒரு திமுக காரனுக்கு ஒரே தொகுதியில் பதினஞ்சு ஓட்டு வச்சிருக்காரு. அடுத்தது எலெக்ஷன் ஆபீசர் உள்ள இருக்கிறவனையும் கருணாநிதி கையில போடுவார். அது பீகார்ல நடக்கலப்ப இவர் போடுவார். டீச்சர்ஸுங்களுக்கெல்லாம் அதிகம் இது கொடுப்பாரு சம்பளம்.
சேலரி ஆமாங்க தான்.
ஏன் கொடுப்பாருன்னா பூத்தில் அவங்க தான் உட்காருவாங்க. அடையாறு ஆற்றோரம் பூரா போடப்பட்ட குடிசைகள் கருணாநிதிக்கு கருணாநிதியால் கள்ள ஓட்டு போடுவதற்காக போடப்பட்ட குடிசைகள்.
ம்.
இதை கருணாநிதியை தாக்கணும்னு நான் சொல்ல, அநியாய அக்கிரமம் என்னைக்காச்சும் வெளியில சொல்லி ஆகணும். டேய் எவ்வளோடா போடுறான்னு கேட்பாங்க, இருபதாயிரம் அடின்னு முப்பதாயிரம் அடிம்பாங்க, அடிச்சு எக்ஸிக்யூட் பண்ணி காமிப்பாங்க.
ம்.
அதுல தான் கருணாநிதி தோத்தாரு. ஐயோ நம்ம போ நம்ம ஆயுதத்தாலே இருந்தம்மா நம்மளும் அடிக்குத.
ம்.
ரவுடிகளை விடுவாரு, நீ அடி, எத்தனை ரவுடிடா வந்தான்னு கேட்பாரு.
அ.
நாற்பது ரவுடி நூறு ரவுடி விட்டு அடிம்பாங்க, ஓடுவான். திமுக காரனா அடி வாங்கி ஓடுனது எம்ஜிஆர் பீரியட்ல அடி வாங்கி ஓடல, ஜெயலலிதா பீரியட் தான் உத வாங்கினான் அவ்வளோ பேரும்.
ம்.
பீகாரில் நடக்குத, தமிழ்நாடு பத்து பீகாருக்கு சமம். இங்கே எவனுமே ஒரிஜினலாக ஜெயிக்கவே இல்லை.
ம்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் நேதாஜி மக்கள் கட்சி தலைவர் மற்றும் வழக்கறிஞரான வரதராஜன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தமிழ்நாட்டு கல்விக் கொள்கைக்கும் நியூ எஜுகேஷன் பாலிசி எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குன்ற மாதிரி எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்களே சார், எந்த அளவுக்கு உண்மை சார்?
நியூ எஜுகேஷன் பாலிசி இப்போ பார்த்துக்கப்ப ரெண்டு இது இருக்குது. நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கை.
ம்
அதை சொல்வது யார்? சொன்னது யார்?
பாஜக.
இல்லை இல்லை, பாஜக சொல்லலை, நீங்களே தப்பாக புரிஞ்சிட்டீங்க.
ம்
பாஜக அதுக்கு ஒரு கமிஷன் போட்டாங்க.
ஆ கமிட்டி போட்டு கொண்டு
அந்த கமிட்டிக்கு யாரை போட்டாங்கன்னா, இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மைய தலைவர், அதாவது கலாம், அப்துல் கலாம் இருந்த போஸ்ட், அதில் இருந்த கஸ்தூரி ரங்கன், அவர் வந்து படிச்சால போட்டு அவருக்கு கீழே பல கல்வியாளர்களை போட்டாங்க.
ம் ஆ கஸ்தூரி ரங்கன் ரிப்போர்ட். ஆ
இவங்களை போட்டு நம்ம நாட்டு கல்வி எப்படி இருக்கணும் மாணவர்களுக்கு, இன்னைக்கு உலகத்தரம் வாய்ந்த கல்வியை கொடுக்கணும், அதுக்கு நீங்கள் ஒரு பரிந்துரை செய்யுங்கன்னு கொடுத்துட்டாங்க.
ம்
அதில் பாஜக தலையிடல.
ம்
அந்த கமிட்டி ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்டை எப்படி கொடுத்தாங்க தெரியுமா? எப்படி பேஸ் பண்ணி, உலகம் முழுவதும் இன்னைக்கு கல்வி எப்படி இருக்குது, உலகம் முழுவதும் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, எப்படிப்பட்ட கல்வியை படித்தால் உலகம் முழுவதும் நமது மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகம் கிடைக்கும், வருங்காலத்திலே இந்தியாவிலேயே மற்றதுலேயே எந்த டெக்னாலஜி பெரிய வரப்போகுது, அந்த டெக்னாலஜி இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு, இது பெருசாக போகுது, இதுக்கேற்ற மாதிரி மாணவர்களை தயார் பண்ணணும் அப்படின்னு கஸ்தூரி ரங்கன் தலைமையில் ஒரு கமிட்டி இவங்க ஒன்று கொடுத்துருக்காங்க.
ம் ஆமாம்.
கஸ்தூரி ரங்கன் ஜீனியஸ், அவர் இதில் வந்து விண்வெளி ஆராய்ச்சி இதுலேயே வந்து பெரிய லெவல். அவர் ஒரு பக்கம் சொல்கிறார், இந்த பக்கம் டிகிரியே பாஸ் பண்ணாத ஸ்டாலின், அவருக்கு கீழே ஒரு கோமாளி கூட்டம், அன்பில் மகேஷ், உதயநிதி ஸ்டா உதயநிதியே சொல்லிட்டார், எங்கள் மாமா நல்லா படித்தார், டாக்டர் ஆகிட்டார், எனக்கு படிப்பே வரல, நான் துணை முதல்வர் ஆகிட்டேன்னு சொன்னார்.
ம் துணை முதலமைச்சர் ஆகிட்டேன்.
அப்போ படிப்பே வராதவர் துணை முதல்வர் உதயநிதி. அவர் டிகிரியில் அதிகம் பாஸ் பண்ணாத ஸ்டாலின், உங்களுக்கு ஜால்ரா தட்டுற அன்பில் மகேஷ். இந்த குரூப் சொல்லுது, அவங்களும் கிடக்கான் எஸ் கஸ்தூரி ரங்கன், அவன் கிடக்கான், அவனுக்கு என்ன தெரியும், புதிய கல்விக் கொள்கையாவது மண்ணாங்கட்டி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா இவங்களுக்கு என்னன்னே தெரியாது, மரம் மண்டை இதுங்களுக்கு என்ன தெரியும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆகுது மா இதாவது அதெல்லாம் தூக்கி போடியா, ரெண்டு லாங்குவேஜ் தான்யா, ரெண்டு மொழி தான்யா படிக்கணும், இங்கிலீஷு தமிழ். நீ யார் யா? என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பேர குழந்தைகள், இந்த தமிழ்நாட்டின் பிள்ளைகள் பேர குழந்தைகள் இந்த கல்வி தான் படிக்கணும்னு சொல்வதற்கு நீ யார்? உனக்கு அடிப்படை தகுதி இருக்கா?
ம்
ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனை ஆப்ரேட் பண்ண தெரியாது உனக்கெல்லாம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா ஏபிசிடி தெரியாது, நீ போய் எங் எந்த எங்க இந்த தமிழ் குழந்தைகள் படிப்பை தீர்மானிக்கிறியா?
ம்
உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு தான் நான் கேட்குறேன்.
அதனால் சொல்கிறவனுக்கு ஒரு தகுதி இருக்கணும். நீ வந்து ரெண்டு மொழி தான் படிக்கணும் அப்படிங்கிற. எட்டாம் கிளாஸ் வரை எப்போ பரீட்சையே இல்லையா? இப்படி முட்டாள்கள் இந்த நாட்டில் இருப்பான். உலகத்தில் நைஜீரியாவில் கூட இப்படி முட்டாள்கள் இருக்க மாட்டாங்க. யாராச்சும் ஸ்கூலில் படிக்கிற மாணவர்களுக்கு பரீட்சை இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது தேவையில்லைங்கிறாங்க.
எயித்து வரைக்கும் எக்ஸாமே கிடையாது.
எயித்து வரை பா ஃபெயிலே கிடையாது, ஆல் Pass.
All pass. All pass.
இப்போ சென்னையில் பெரிய வாங்கி பள்ளிக்கூடங்கள் இருக்குது, பள்ளிகள், பெரிய பள்ளிகள். எல்கேஜியில் போய் சேருங்க பசங்களை, பரீட்சை வைக்கிறான்.
ம்.
எல்கேஜியில் பா பா அந்த பசங்களை எழுத சொல்கிறான். அவங்க பெற்றோர்கள் கேட்குறாங்க, இப்போ தானேங்க இப்போ இப்போ குழந்தைங்களே படிக்க வருது, அதுங்களுக்கு என்ன தெரியும், அதுங்களுக்கு போய் பரீட்சை வைக்கிறீங்கன்னா ஏம்மா எல்கேஜி படிக்கிறதுக்கு முன்னாடியே நீ உன் பிள்ளைங்களுக்கு ஏபிசிடி வீட்டில் உட்காந்து சொல்லிக் கொடுக்கணுமா?
<laughs> சொல்லிக் கொடுத்தது.
சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுக்கணும். பெற்றோர்கள் நமக்கு பொறுப்பு இருக்குங்கிறதுக்காகத்தான் அந்த பரீட்சை வைக்கிறாங்கிறான்.
ம்.
எல்கேஜி மாணவனே பரீட்சையில் எழுதுனா தான் அட்மிஷன். இவன் எட்டாம் கிளாஸ் வரை உனக்கு இது இல்லை. ஏன் அப்படி சொல்றான்னா, திராவிட திராவிடத்தை காப்பாற்றுறது. இந்த திராவிடத்தில் இருக்கிறவன் பூரா நாலாம் கிளாஸ் இருக்க தாண்டவன் இல்லை, எல்லாம் நாலாம் கிளாஸ் தான். எல்லாம் திட்டம் இல்லைன்னு சொன்னா, டே நாலாம் கிளாஸ் ஃபெயிலான ஃபெயிலுடான்னு திட்டுறான் அவங்கள. இன்னுமே எவனும் சொல்லக்கூடாதுடா, நம்ம பரீட்சை வச்சாதானே ஃபெயில் ஆவான், எல்லாம் எட்டு. இனிமே நம்மளை சொன்னா டே எட்டாம் கிளாஸ் ஃபெயில் ஆனவன் என்ன சொல்லட்டும், நாலாம் கிளாஸுங்கிறது ரொம்ப அசிங்கமாக இருக்கு, நம்ம தலைவன் பூரா நாலுக்கு நாலு தாண்டலை அப்படின்னு சொல்லி நீங்கள் சுயநலத்துக்காக வச்சுக்கிட்டா எட்டாம் கிளாஸ் வரை எக்ஸாமே கிடையாது.
ம். ம். ம்.
அப்புறம் ஒன்பதாவது ஒன்பதாவதுல ஒரு எக்ஸாம், பத்தா பத்தாம் கிளாஸில் பப்ளிக் எக்ஸாமா, பதினொன்றாவதுல எக்ஸாம் கிடையாது, ஆல் பாஸ்.
ம்.
உருப்படமா நாடு. இவங்க அப்பா தான் சமச்சீர் கல்வின்னு வச்சு நாட்டையே குட்டிச்சவராக்குனாரு. சமச்சீர் கல்வியில் வந்து இவன் ரொம்ப ஈஸியாக வச்சதுனால தான் அனிதா மாதிரி இவங்க நீட்டில் பாஸ் பண்ண முடியாமல் தூக்கில் தொங்குச்சு.
ம்.
அனிதா தூக்கில் தொங்குனதுக்கு நீட் எக்ஸாம் காரணம் கிடையாது. கருணாநிதி கொண்டு வந்த சமச்சீர் கல்வி ரொம்ப எளிமையான கல்வியை கொடுத்துட்டாரு அவர். அங்கே சிபிஎஸ்சிலலாம் ஹை இது இருக்குது, அவங்களோட போய் நம்ம மாணவர்களால் மோத முடியல. அப்போ நம்ம மாணவர்களை காப்பாற்ற வேண்டியது அரசாங்கத்தின் கடமை இல்லை.
நிச்சயமா.
பாவம் ஸ்கூலில், அது கவர்மெண்ட் ஸ்கூலில் யார் யார் வந்து சேருவா? வறுமையில் இருக்கிறவன், கிராமத்தில் இருக்கிறவன், பக்கத்தில் ஸ்கூலு ப்ரைவேட் ஸ்கூலு இல்லாதவன், அதுக்கு ஃபீஸ் கட்ட முடியாதவன் தானே உன் இதுக்கு வந்து கெட்ட சேர்றான்.
ம்.
அவனை நல்ல மாணவனாக உருவாக்க வேண்டியது உன் கடமை இல்லையா? அதுலேயும் கொண்டு போய் நீ வந்துக்கிட்டு அரசியலை நுழைக்கணுமா? அகில இந்தியா பூரா ஒரு சிலபஸ் கொடுக்குறான். இந்தியா பூரா படிக்கிற கல்வியை உன் நம்முடைய மாணவர்களும் படிக்கிறதுல கொடுக்கறது தானே சரி.
ம்.
நாளைக்கு அவனுடைய போட்டி மனப்பான்மை, அவனுடைய போட்டி திறன் அதிகமாயிடும். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து படித்து போகிற மாம உன் கல்வியை படிச்சுட்டு போகிறோம், எட்டாம் கிளாஸ் வரை பரீட்சை இல்லாதவன் போட்டி திறன் என்ன ஆகும்? அப்போ அவனுடைய வருங்காலம் பாதிக்குமா இல்லையா? உங்கள் வீட்டில் மட்டும் உங்கள் மகளுக்கு மட்டும் சன்ஷைன் ஸ்கூல்னு சொல்லி இந்தியை கற்றுக் கொடுக்குறீங்க, அந்த சிலபஸை வச்சுக்கிறீங்க. ஆனால் நாட்டு மக்களுக்கு கொடுக்கறது மட்டும் ஒன்றும் உருப்படாததை கொடுக்குறீங்கன்னா எப்படி ஏற்றுக்குவாங்க?
ம்.
வருங்காலம் உங்களை மன்னிக்காது. வருங்காலத்தில் நீங்கள் ஒரு துக்ளக் மன்னராக பேசப்படுவீர்கள், துக்ளக் ஆட்சின்னு பேசப்படுவீர்கள். கல்வியில் மட்டும் கை வைக்காதீங்க.
இந்தியா பூரா என்ன இருக்கோ அதை ஏற்றுக்கொள்ளுங்க. கல்வியில் கை வைக்க உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. என்ன ரெண்டு லாங்குவேஜ் அவனுக்கு பிடி பிடிக்குதுன்னா அவன் பிடிக்குதுன்னா எத்தனை லாங்குவேஜும் கற்றுக்குவான். நீ யார் ரெண்டும் சொல்கிறதுக்கு? இன்றைக்கி ப்ளஸ் டூ படிக்கிறவங்க ஃப்ரெஞ்ச் எடுக்கிறானா இல்லையா?
ஆ.
எத்தனை பேர் ஃப்ரெஞ்ச் எடுத்து படிக்கிறாங்க? அவன் வசதி, அவன் லாங்குவேஜ் அவன் படிப்பான். நீ யார் யா இதைத்தான் படிக்கணும்னு சொல்கிறதுக்கு? உன் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் போய் சொல்லு. நாட்டில் இருக்கிற பிள்ளைகளை சொல்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது. அப்படி மாணவர்களின் தலையெழுத்தை தப்பாக அவங்க தவறாக எழுதி கொண்டிருக்கிறார்கள். வருங்கால சமுதாயம் அவர்களை மன்னிக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ஸோ இந்த பீகாரில் பார்த்தோம் சார், அறுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு வந்து ஃபேக் ஓட்டர்ஸாக இருந்திருக்கு அப்படின்ட்டு. அடுத்து பார்த்தோம்னா நம்ம rahul gandhi வந்து பெரிய ஒரு ஸ்லைடை போட்டு ஒரு லட்சம் ஓட்டு பெங்களூர்லேயே வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபேக் ஓட்டர்ஸு, ஃபேக் ஓட் சோரி அப்படின்ற மாதிரி சொன்னார் சார். அடுத்து இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே வந்து இந்த மாதிரி ஒரே தொகுதியில் இருபதாயிரம் ஓட்டு ஃபேக் ஓட்டர்ஸை போட்டு திமுக ஜெயிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாரு சார். இப்படி எல்லா சைடுமே ஃபேக் ஓட்டர்ஸ் இருக்காங்களா?
அதாவது ஃபாதர் ஆஃப் ஃபேக் ஓட்ஸ் அப்படி அப்படின்னு ஒருத்தர் இருக்கார்.
ம். தமிழ்நாட்டிலீங்களா?
அது வந்து கருணாநிதி. இந்த கள்ள ஓட்டுகளுக்கெல்லாம் வடிகால் அமைச்சு கொடுத்தவர் கருணாநிதி. நிறைய இளைஞர்களுக்கு தெரியாது, நான் சொல்கிறத கேட்டுக்கோங்க.
ஆ.
நான் ஜா க கட்சி அடிப்படையில் எதையும் சொல்லலை, உண்மையைத்தான் சொல்கிறேன். நான் சொல்கிறது எப்போவுமே உண்மையைத்தான் சொல்லுவேன்.
ம்.
மனசில் பட்டதை சொல்லிடுவேன். யாருக்கு ஆதரவு எதிர்ப்பு இதெல்லாம் கிடையாது. ஃபேக் ஓட்டோட ஃபாதர் வந்து கருணாநிதி.
ம்.
இவர் உருவாக்குனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல கொஞ்சம் ஆரம்பித்தார். காமராஜரை தோக்கடிச்சதே ஃபேக் ஓட்டை வச்சு தான் இவர் தோக்கடிச்சார்.
ம்.
காமராஜர் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டை தோத்தார். அதுக்கு காரணம் கருணாநிதி. மக்களுக்கு காங்கிரஸ் மேலே மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்தது, இருந்தாலும் அங்கேயே அடித்தார்.
ம்.
அறுபத்தி எழுபத்தி ஒன்றில் தான் பீக்குக்கு போனார். எழுபத்தி ஒன்றில் காங்கிரஸ் ஜெயிக்க வேண்டியது, ஆனால் இவர் கருணாநிதி ஜெயிச்சார். அடித்து ஃபுல்லாக கள்ள ஓட்டு தான் போகுது பண்ணார். இன்னைக்கு rahul gandhi சொல்கிறார், ஒரு தொகுதியில் ஒரே ஆள் ஆறு ஓட்டு வச்சிருக்காங்கிறார். கருணாநிதி ஒரு திமுக காரனுக்கு ஒரே தொகுதியில் பதினஞ்சு ஓட்டு வச்சிருப்பார். அங்கே இருபத்தி ஏழு லட்சம் பேர் செத்தவன் ஓட்டை எடுக்காமல் வச்சிருக்கான் பீகாரில்.
ம்.
இங்கே எப்பவுமே கருணாநிதி உயிரோடு இருந்தவரை செத்தவன் எதை எடுக்காத பாரு. அந்த லிஸ்ட்டை பூரா கட்சிக்காரன்ட்டு கொடுத்து இவன் எல்லாம் செத்துட்டான் வரமாட்டான், இவனுக்கு பதிலாக இன்னொரு ஆள் ரெடி பண்ணுன்னு. இன்னைக்கு இருபத்தி ஏழு லட்சம் ஓட்டு வந்து செத்தவங்க ஓட்டு அங்கே இருக்குல்ல பீகாரில். ஆனால் நீங்கள் போய் பாருங்க, அந்த ஓட்டு போல இருக்காது.
ஆமாம். ம்.
இருபத்தி ஏழு லட்சம் ஓட்டு போட்டிருக்க மாட்டான். ஆனால் தமிழ்நாட்டில் செத்த ஓட்டு லிஸ்ட் எடுங்க, எத்தனை அதில் வந்து ஓட்டு போட்டிருக்கான்னு பாருங்க, அத்தனை ஓட்டும் போட்டிருப்பாங்க.
ஓ.
இது கருணாநிதி பாணி அப்ப இருந்தே பண்ணுவார். இது ஒன்று. ஒவ்வொருத்தனுக்கும் செத்தவங்க ஓட்டு, வீடை காலி பண்ணிட்டோம் ஓட்டெல்லாம் நீங்கள் நினைப்பீங்க எலெக்ஷன் கமிஷனில் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை தயார் பண்ணதுன்னு. அது இல்லை. எலெக்ஷன் கமிஷன் வந்து டெல்லியில் இருக்கான்.
ம்.
அவன் அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற அதிகாரிகளை தான் எடுங்கம்மா. மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறவங்க இவங்க அதிகாரிகள்கிட்ட சொல்லிடுவாங்க, டேய் செத்தவன் போட்டு எடுக்காத.
ம்.
அப்புறம் வந்து ஒன்று என்ன சொல்லுவான், வீடை காலி பண்ணிட்டாம்பாங்கல்ல, சரி சரி வீடை காலி பண்ணிட்டான்னா வந்து ரிமூவ் பண்ணாத, டேட்டாவை அவர் வாங்கி வச்சுக்குவார்.
ம்.
வீடை காலி பண்ண டேட்டாலாம் என்கிட்ட கொடு, அது ரிமூவ் பண்ணாத அப்படின்ட்டு கட்சிக்காரன்ட்ட சொல்லிடுவார். டே இந்தந்த இடத்துலலாம் காலி பண்ணிட்டான், அங்கெல்லாம் ஆள் செட்டப் பண்ணி போட்டு வீடு காலி பண்ண ஓட்டெல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுங்க, தமிழ்நாட்டில் போடப்பட்டிருக்கா இல்லையான்னு பாடுங்க, போட்டவன்ட்ட போய் நீ போட்டையான்னு கேளுங்க.
ம்.
அடுத்தது எலெக்ஷன் ஆபீசர் உள்ளே இருக்கிறவனையும் கருணாநிதி கையில் போடுவார். அது பீகாரில் நடக்கலப்ப இவர் போடுவார். டீச்சர்ஸுங்களுக்கெல்லாம் அதிகம் இது கொடுப்பாரு சம்பளம்.
சேலரி ஆமா சார். ஆ.
ஏன் கொடுப்பாருன்னா பூத்தில் அவங்க தான் உட்காருவாங்க. நாலு மணி ஆனால் கிராமங்களில் இருக்கிற அத்தனை பூத்தையும் மூடிடுவாங்க. உள்ள டிஎம்கே ஏஜென்ட் மட்டும் இருப்பான்.
ஆ.
எந்தெந்த ஓட்டு போலாகலையோ அதுக்கப்புறம் இவங்களே ஓட்டு போடுவாங்க. நான் சொல்லுறது இல்லை, நான் எலெக்ஷன் கமிஷன் ஒர்க்கெல்லாம் கண்ணால் பார்த்தேன். ப்ரிசைடிங் ஆஃபீஸர் வச்சு இது மாதிரி போடுவாங்க.
ம்.
அவங்கள தபால் ஓட்டு எப்போவுமே டிஎம்கேக்கு அதிகம் விழுகிறதுக்கு காரணம் இவர் தான் வந்து திமுகவுக்கு இவங்க உங்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு ரொம்ப அதிகம் கொடுத்ததா ஒரு மாயையை உருவாக்கி வச்சிருக்கு.
ம்.
அவன் பூரா போட்டு இது பண்ணிக்குவான். இது எல்லாத்துக்கும் மேலே குடிசை போடுறது அது இன்னும் பீகாருக்கு வரல. இவர் முதலையே பண்ணிட்டார், எழுபத்தொன்னுலேயே பண்ணிட்டார்.
பதினஞ்சு நிமிஷம்.
சைதாப்பேட்டையில் நின்னார், அறுபத்தி ஏழு சைதாப்பேட்டை, எழுபத்தொன்னுல சைதாப்பேட்டை.
ம்.
பாவம் குடந்தை ராமலிங்கம்னு ஒரு நல்ல மனுஷன், தஞ்சாவூர்காரர், காங்கிரஸ்காரர்.
ம்.
அவர் நின்று நின்று தோப்பார். ஏன்டா தோக்குறோன்னு அவருக்கு தெரியாது. ஓட்டு கேட்க போகிற இடத்துலலாம் பயங்கர வரவேற்பு இருக்கும்.
ம்.
அந்த எலெக்ஷன் முடிஞ்சும் அவர் சொல்லுவார் மக்கள்கிட்ட, உங்ககிட்ட கட்சிக்காரர்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குப்பா, வேறு திமுகவுக்கு பெரிய எதிர்ப்பு இருக்குப்பா அப்படிம்பாரு.
ம்.
எலெக்ஷனில் தோப்பார். ஏன்டா தோத்தோன்னு அவருக்கே தெரியாது. ஏன்டா தோத்தோன்னு கருணாநிதிக்கு தெரியும், செத்தவன் ஓட்டு.
ம்.
ஏன்னா அவர் அந்த ஆட்சியில் இருந்தால் அறுபத்தொம்போது டு எழுபத்தொன்று சிஎம் இருந்தால வீடு காலி பண்ண ஓட்டு எல்லாத்தையும் அப்படியே வச்சிருப்பார்.
ஆ.
அது போக குடிசை போடுவார். அந்த சைதாப்பேட்டை தொகுதியில் அடையாறு ஆற்றோரம் பூரா போடப்பட்ட குடிசைகள் கருணாநிதிக்கு, கருணாநிதியால் கள்ள ஓட்டு போடுவதற்காக போடப்பட்ட குடிசைகள். இதை கருணாநிதியை தாக்கணும்னு நான் சொல்ல, அநியாய அக்கிரமம் என்னைக்காச்சும் வெளியில சொல்லி ஆகணும்.
ம். ஆமா சார்.
மனசாட்சிப்படி நீங்கள் சொல்கிறேன், எல்லாருக்கும் சொல்கிறேன், இப்படியெல்லாம் அக்கிரமம் நடத்துனாங்க இங்கே. இந்த கள்ள ஓட்டு வெறும் குடிசையாக போடுவார். ஒரு ஆயிரம் குடிசை, ஆயிரம் குடிசையும் யாருக்கு கொடுப்பாரு தெரியுமா? திமுக காரனை கூப்பிட்டு இருந்தா இந்த குடிசை உனக்கு, நீ வாடகைக்கு விட்டுக்கலாம்.
ம்.
ஆனால் இந்த குடிசையில் ஒரு அஞ்சு பேர் பேர் போட்டு வாக்காளராக பதிவு செஞ்சிரு. அந்த அஞ்சு பேர் ஓட்டையும் நீ போய் போட்டுடணும். நீ நீ ஆளை ரெடி பண்ணி போட்டு.
பா.
இப்படித்தான் சைதாப்பேட்டையில் அவர் நிற்கும் போது ஓட்டுக்கள் எல்லாம் பதிவாகி அவர் ஜெயிச்சதெல்லாம் இப்படித்தான். இந்த பீகார் மாடலில் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் ஒரு தடவை கூட கருணாநிதி ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது.
ம்.
அதைத்தான் இவர் எடப்பாடி, எடப்பாடிக்கே தெரியாதுங்க சிலது. இவர் இப்போ எம்எல்ஏ, அவங்கெல்லாம் எம்எல்ஏன்னு ஒன்றுமே தெரியாமல் இருப்பாங்கங்க அவங்கெல்லாம்.
ம்.
நான் அவரை தாக்கி சொல்கிறது என்னன்னு உங்களுக்குலாம் ஒன்றும் தெரியாது. நான் சொல்லக்கூடிய விஷயம்லாம் எடப்பாடிக்கு பத்து சதவீதம் கூட தெரியாது.
மயிலாடுதுறை, அண்ணா நகர் ரெண்டுக்கு இடைத்தேர்தல் நடந்தது.
ஆ.
எடப்பாடிக்கு தெரியுமான்னு கேளுங்க என்ன நடந்தது. இடை இடைத்தேர்தல் நடந்தது. இடைத்தேர்தல் நடக்கும்போது எம்ஜிஆர் உயிரோடு இருக்கார், அதிமுகவை நிறுத்துறாரு.
ஆ.
உளவுத்துறையிலேருந்து கொடுத்துட்டான். இருபதாயிரம் ஓட்டுக்கள் அண்ணா நகர்லையும் மயிலாடுதுறையில் இருபதாயிரம் ஓட்டு கள்ள ஓட்டுக்கு கருணாநிதி ரெடி பண்ணி இரண்டு எழுத்து பெயர் கொண்ட ஒரு நபர், திமுகவின் முக்கிய நபர் இன்னும் இருக்கிறார், அவரை வச்சு ஓட்டு போட போறாங்கன்னு உளவுத்துறையில கொடுத்தாங்க.
ஆ. ஆ.
எம்ஜிஆருக்கு இவர் இருபதாயிரம் ஓட்டு போட தெரியலை. ஏன்னா நல்ல மனுஷங்களுக்கு கெட்டது செய்ய தெரியாது, கெட்டவனுக்கு நல்லது செய்யவும் தெரியாது. அவரால் பண்ண முடியலை. அவர் ஒரு பொண்ணுக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு சொன்னார், என்னப்பா இந்த மாதிரி இது வந்திருக்கு உளவுத்துறையிலிருந்து இருபதாயிரம் ஓட்டு போட போறாரு அப்படின்னு. இவங்க நம்ம என்ன பண்ணுறது, நம்மளும் போடலாமான்னு எல்லாம் எம்ஜிஆர் வச்சா முடியலை, தோத்தாங்க. எடப்பாடிக்கு தெரியுமா எப்படி யார் யார் இதை வச்சு அரேஞ்ச் பண்ணாங்க கேளுங்க.
ம்.
எனக்கு பல விஷயங்கள் இது பண்ணது நான் க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் காவல்துறையில் இருக்கும்போதும் வெளியில் வந்த போதும் பல இது இது பண்ணியிருக்கேன். அதனால் இந்த இருபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு சொல்கிறாங்க, தமிழ்நாடு முழுவதும் இந்த அக்கப்போர் தான் நடந்தது. இந்த பீகாரில் நடக்குத தமிழ்நாடு பத்து பீகாருக்கு சமம். இங்கே எவனுமே ஒரிஜினலாக ஜெயிக்கவே இல்லைங்க.
ம்.
ஜெயலலிதா வரும்போது அடித்தாங்க, டேய் எவ்வளோடா போடுறான்னு கேட்பாங்க, இருபதாயிரம் அடின்னு முப்பதாயிரம் அடிம்பாங்க, அடிச்சு எக்ஸிக்யூட் பண்ணி காமிப்பாங்க.
ம்.
அதில் தான் கருணாநிதி தோத்தாரு. ஐயோ நம்ம போ நம்ம ஆயுதத்தாலே இருந்தம்மா நம்மளும் அடிக்குத.
ம்.
ரவுடிகளை விடுவார், நீ அடி, எத்தனை ரவுடிலாம் வந்தான்னு கேட்பாரு.
ஆ.
நாற்பது ரவுடி நூறு ரவுடி விட்டு அடிம்பாங்க, ஓடுவான். திமுக காரெல்லாம் அடி வாங்கி ஓடுனது எம்ஜிஆர் பீரியட்ல அடி வாங்கி ஓடல, ஜெயலலிதா பீரியட் தான் உத வாங்கினான் அவ்வளோ பேரும்.
ம்.
பிராமணத்தின் பிராமணத்தின் நினைச்சான், ஆகா பிராமணத்தையாவது இதாவது அது பத்து சைத்து சத்திரியர்களுக்கு சமம். அது அடித்த அடியில் அதில் தான் இவர்கள் அடக்கப்பட்டார்கள்.
ம்.
இதை பற்றி பேசுறதுக்கு ராகுல் காந்திக்கு சொல்கிறேன், முதல் தமிழ்நாடுக்கு வாங்க, தமிழ்நாட்டில் உள்ள ஓட்டு இதை எடுங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸு எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்புறம் நீங்கள் போங்க.
ம்.
உங்கள் இந்தியா கூட்டணியில் வச்சிருக்கிற திமுகவை தான் இவ்வளவு அக்கிரமத்துக்கும் அநியாயத்துக்கும் நாட்டுக்கே வழிகாட்டியவர்கள் இவர்கள் தான் அப்படிங்கிறது தான் உண்மை.
ஓகே சார். சார் உங்கள் அற்புதமான கருத்துக்களை பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
சரி, நன்றி.